தமிழகத்தில் நூற்றுக்கணக்கான அரசியல் கட்சிகள் இருக்கின்றன, செயல்படுகின்றன, தேர்தல் களத்திலும் சந்திக்கின்றன. இப்பொழுது தமிழ் திரையுலகில் புகழ்பெற்ற நடிகர் kamal hasan ஒரு கட்சியை தொடங்கியிருக்கிறார், makkal needhi maiam என்று. இந்த மையம் என்ற சொல்லுக்கு தமிழில் செத்த சவம், பிணம் என்று பொருள். கட்சியை அவர் தோற்றுவிக்கும் போதே அது இறந்து பிறந்த கட்சியாக தெரிகிறது. அந்த மையம் என்ற சொல்லுக்கு அவருக்கு உண்மையான பொருள் என்னவென்று தெரியல. ஏனென்றால் அவருடைய தாய்மொழி சமஸ்கிருதம். இன்றைக்கு தமிழகத்திலே திரைப்பட நடிகர்கள், நடிகர் ரஜினிகாந்த், இப்போ kamal hasan கட்சி தொடங்கியிருக்கிறார், நாளைக்கு விஷால் கட்சி தொடங்கலாம். இதை எப்படி தமிழ் உணர்வாளர்கள் பார்க்கிறோம் என்று சொன்னால், எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman தமிழகத்துக்கு தலைவர்களை இருட்டு திரையில் தேட தேடக்கூடாது, தரையில் நின்று போராடுகிறவர்களை தேர்வு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். இப்ப kamal hasan கட்சி தொடங்க வேண்டிய தேவை என்ன வந்தது? தமிழ் உணர்வாளர்களாகிய நாங்கள் நடிகர் ரஜினிகாந்த் கட்சி தொடங்க வேண்டாம், கூடாது என்று எந்த அளவுகோலை வைத்து சொல்கிறோமோ அதே அளவுகோல் கமலஹாசனுக்கு பொருந்தும். ரஜினிகாந்த் மராட்டியர் என்றால் kamal hasan கன்னடர். எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அதை தான் சொல்கிறார், கர்நாடகத்திலிருந்து தண்ணி வராது, தலைவர்கள் வருவார்களா என்று. எனவே இது கமலஹாசனுக்கு பொருந்தும். எனவே நடிகர் kamal hasan ஒரு விஸ்வரூபம் திரைப்படத்தில் வந்த சிக்கலுக்காக இந்த நாட்டை விட்டே ஓடிவிடுவேன் என்று சொன்னவர் இன்றைக்கு இந்த நாட்டுக்கு வழிகாட்டுவதற்கு நான் தான் என்று எந்த துணிச்சல்ல சொல்கிறார்? அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது விஸ்வரூபம் திரைப்படம் ஒரு சிக்கலை சந்தித்த போது ஜெயலலிதாவின் காலில் மண்டியிட்டு அந்த காரியத்தை சாதித்தார். ஐயா கலைஞர் வலிமையாக இருக்கும்போது கலைஞருக்கு எதிராக மூச்சு விடக்கூட அஞ்சி நடுங்கி கொண்டிருந்த இந்த kamal hasan ரஜினிகாந்தும் இன்றைக்கு ஏழு கோடி தமிழர்களுக்கு தலைமை தாங்க நாங்கள் வருகிறோம் என்று சொன்னால் இது எப்படி ஏற்றுக்கொள்வது? எனவே நடிகர் kamal hasan, ரஜினிகாந்த் கட்சி தொடங்கலை, நடிகர் kamal hasan கட்சி தொடங்கி இருக்கிறார். அவர் கட்சியை உடனடியாக கலைக்க வேண்டும் என்று தமிழ் கூறும் நல்லுலகின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். இல்லையானால் திருநெல்வேலி வருகின்ற பொழுது தமிழ் உணர்வாளர்களை திரட்டி kamal hasan கட்சியை கலைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து அவருக்கு கருப்பு கொடி காட்டுவோம்.